22வது பாசுரம். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிண்கிணிவாய்ச் செய்த தாமரை பூப்போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அதாவது எங்களை விட சிறந்த அரசர்கள் கிடையாது, எங்களை விட சிறந்த வீரர்கள் கிடையாதுன்னு சொல்லித் திரிந்த அரசர்கள் எல்லாம் உன் பள்ளிக்கட்டிலுக்கு பக்கத்துல வந்து நின்று அடிபணிந்து பக்தர்கள் எப்படி சத்சங்கத்துக்கு காத்துட்டு இருப்பாங்களோ அதை போல் நிற்கிறார்கள். அதை போல நாங்கள் உனக்காக உன் வீட்டு வாசலில் வந்து காத்திருக்கிறோம். நீ எங்களை அந்த கிங்கிணி எப்படி ஒலிக்குமோ, மெலிதாக எப்படி அந்த பூக்கள் மலருமோ அதை போல சிறிது சிறிதாக கண்களை திறந்து எங்களை அனுகிரகிக்கணும், எங்களை பார்க்கணும். அதாவது திங்களும் ஆதித்யனும் அந்த நிலவும் அந்த சூரியனும் எப்படி உதிக்கிறதோ அதை போல உன்னுடைய அருள் ஒளி எங்கள் மேல் பட்டால் எங்களது பாவங்களெல்லாம் துலைந்து போகும். அதனால் நீ எங்களை பார்ப்பாயாக என்று அன்போடு சொல்கின்றார்கள் ஆண்டாள் நாச்சியார் அவர்கள்.